மூவி எப்படி இருக்கு?
மூவி நல்லா இருக்கு. கேக்குதா அதில்?
கேக்குது.
மூவி நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி இது ரொம்ப நாள் ஆகுது ஷூட் பண்ணி, இப்போ தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. ரொம்ப ஸ்ட்ரகிள்க்கு அப்புறம் சார் ரிலீஸ் பண்ணுறாரு. ஸோ கொஞ்சம் நல்லா போனால் அவருக்கு கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ நாங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறோம்.
என்ன மாதிரியான ஸ்டோரி டிராவல் ஆயிருக்கு?
இது ஆக்சுவலி வந்து ஒரு கேர்ள் வந்து ஒரு மதர்க்காக வந்து என்ன மாதிரி ஸ்ட்ரகிள் வந்து இது பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் ஸ்டோரி வந்து பேஸ் பண்ணியிருக்கு.
ஃபேமிலியோட பார்க்குற மாதிரி
ஃபேமிலியோட பார்க்கலாம். பட் இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு அது ஒரு நல்ல ஸ்டோரி சொல்லலாம்.
மியூசிக்காக
மியூசிக்லாம் ஓகே,
ஆக்டிங் வைஸ் எல்லாம் எப்படி பண்ணிருக்காங்க?
ஆக்டிங் வைஸ் எல்லாமே ஓரளவுக்கு நல்லா, எல்லாமே நியூ ஃபேஸுங்கிறனால ஓகே தான். இந்த அளவுக்கு அவங்க பண்ணுறதுங்கிறதே பெரிய விஷயம். ஃபெமிலியருங்கிறது வேறு, நியூ ஃபேஸுங்கிறது வேறு இல்லை. பட் இந்த அளவுக்கு ஆக்ட் பண்ணியிருக்காங்கிறதே பெரிய விஷயம் தான். Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, வீட்டை கட்டிப்பார், கல்யாணத்தை பண்ணிப்பார், சினிமா எடுத்துப்பார். வீட்டை கட்டி வாழ முடியாமல் போனவங்க எவ்வளவோ பேர், கல்யாணம் பண்ணி அது சொல்ல வேண்டாம். அதே மாதிரி ஒரு படத்தை எடுத்து தேட்டருக்கு கொண்டு வர்றதுன்றது எவ்வளவு பெரிய விஷயன்றது அண்ணன் ஜானகிராமன் தான். அவர் சக்திக்கு ஏதோ உருட்டி பிரட்டி கஷ்டப்பட்டு எடுத்து இன்னைக்கு தேட்டருக்கு கொண்டு வந்துட்டாருன்னா அது அவருக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி, மாபெரும் வெற்றி. ஏன்னு கேட்டால் சினிமா எடுக்கிறா அவ்வளோ சாதாரணம் கிடையாது. அப்படி எடுத்து எனக்கு தெரிய குஞ்சுமோன் எவ்வளோ பெரிய ப்ரொடியூசர், அவர் பையனை வச்சு படம் எடுத்தார். அந்த படம் தேட்டருக்கே வரல. ஆனால் ஜானகிராமன் கொண்டு வந்துட்டார். இதுதான் அவருக்கு கிடைச்ச பெரிய வெற்றி. சின்ன படமாக இருந்தாலும் ஒரு நல்ல கதை அம்சத்தோட அவர் படம் பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி சின்ன படங்கள் மக்கள் வந்து விரும்பி பார்த்தீங்கன்னா தான் சின்ன ப்ரொடியூசரு, சின்ன சின்ன கலைஞர்கள்லாம் பெருசாக வளர முடியும். ஆரம்பத்தில் எல்லாரும் சின்ன கலைஞர்கள் தான். அவங்க மெருகேற மெருகேற தான் பெரிய கலைஞர்களாக மாறுறாங்க. அதனால் ஆதரவுன்றது மக்கள் வந்து சின்ன படமாக இருந்தாலும் பெரிய படம் இருந்தாலும் சினிமாவை சமமாக பார்த்து ஆதரவு கொடுங்க. அதுதான் என்னுடைய வேண்டுகோள். ஆனால் ஜானகி மாதிரி சின்ன சின்ன டைரக்டரு ப்ரொடியூசர்லாம் நிறையா வரணும். இன்றைக்கி தொழில்நுட்பங்கள் ரொம்ப ஈஸியாக இருக்குது, நிறையா சேனல் இருக்குது, இன்றைக்கி வியாபாரத்துக்கு நிறையா வழிகள் இருக்குது. யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. படம் எடுத்தால் காசு வராதோ திருப்பி ரிட்டர்ன் வராதோன்னு யோசிக்க வேண்டியதில்லை. இன்றைக்கி நிறைய தளங்கள் இருக்குது, ஏதோ ஒரு வகையில் அதை நம்ம மீட்டுடலாம். அதனால் புதியவர்கள் வர்றதுக்கு எந்த தடையும் கிடையாது. இன்றைக்கி ஓப்பன் பிளேஸ், சினிமாவுக்குன்னு ஸ்டுடியோவே இல்லாமல் போயிருச்சு. இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டில் ஸ்டுடியோ இன்னும் எங்கே பாருங்க, ஒன்றும் கிடையாது, எல்லாம் திறந்த வெளி மைதானம் தான். அதனால் யார் வேணாலும் இதில் ஓடலாம். தகுதி உள்ளவங்க இதில் வந்தீங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியும். இதுதான் என்னுடைய கருத்து. ரொம்ப நன்றி.
சார், பெரிய படம் பொழுதுபோக்கு, இது சின்ன படம் வந்து எங்கள் பொழப்பு. வந்தாரே வாழ வைக்க தமிழகம் எங்களையும் வாழ வைக்கின்ற நம்பிக்கையில் ஜானகி எடுத்திருக்காரு. நன்றி.
படம் வந்து வணக்கம், என் பேர் விஜய் சேனாபதி. நான் கூத்துப்பட்டு ஆர்டிஸ்ட். எனக்கு வந்து நான் கூத்துப்பட்டிலேருந்து இது பண்ணேன். ஆக்சுவலாக எனக்கு வந்து இந்த படம் வந்து புதுசாக 3 ஹீரோவில் நான் ஒரு ஹீரோவை காமெடி கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த வாய்ப்பை கொடுத்த ஜானகிராமன் சாருக்கு ரொம்ப நன்றி. ஆனால் இந்த படத்தில் எனக்கு நான் எதிரே பார்க்கல, நிறைய கூட இருந்து சப்போர்ட் பண்ணி இந்த படம் இவ்வளோ பெரிய ரோல் அவ்வளோ சீக்கிரம் எத்தனையோ படங்கள் நடிச்சிட்ருக்கேன். நான் வடச்சென்னை, ஒத்தை கொத்த நாற்காலி, சினம், இப்போ தங்கலான், இந்தியன் 2 எல்லாம் பண்ணிகிட்ருக்கேன். நல்ல சப்போர்ட்டிங் கேரக்டர் தான் பண்ணிகிட்ருக்கேன். இவ்வளோ பெரிய கேரக்டரு இந்த கதையை சார்ந்து எனக்கு ஒரு பெரிய வாய்ப்பாக கொடுத்துருக்காரு. நிறைய படங்கள் இப்போ உள்ள படங்கள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இந்த படம் சின்ன படம், இவ்வளோ நாளாக கஷ்டப்பட்டு அவர் அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்து ஓன் மணி போட்டு ஓனாக ஒரு விஷயம் பண்ணியிருக்காருன்னா பெரிய அவருக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என்னோட நேம் ராஜ்நிதன். அறிமுகம் இந்த படத்தில் தான். கிட்டத்தட்ட இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு family subject, love with family subject. Director sir சொன்ன மாதிரி இது ஆறு கண்களும் ஒரே பார்வை அப்படின்னா ஒரு ஹாரர் மூவி அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்பாங்க. ஆக்சுவலாக அது கிடையாது. ஒரு ஃபேமிலியோட பார்க்கக்கூடிய ஒரு நல்ல என்டர்டெயின்மெண்ட்டு. இக்காலத்தில் இந்த காலத்துக்கு ஏற்ற படம் தான் இந்த படம். இன்னொன்று, இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் என்னோட நண்பர் ஆரோன். அவர் தற்போது இல்லை, அவர் இறந்தாப்புல. அவர் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமே நினைக்கிறேன். தமிழ்நாடு முழுக்க இந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகணும், ரீச் ஆகணும். அதுக்கு நம்ம மீடியா சப்போர்ட் கொஞ்சம் வேணும்.
என் பேர் சாய் ராம்கி. தமிழ்நாடு திரைப்பட இயக்குனர் சங்கத்தில் செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். ஆறு கண்களும் ஒரே பார்வை படத்தில் நான் தான் இணை இயக்குனராக பணியாற்றியிருக்கேன். இயக்குனர் வந்து மிக எக்கனாமிக்கலாக இந்த படத்தை எவ்வளோ அழகாக ஒரு கதையை புரிகிற மாதிரி எப்படி மக்களுக்கு சொல்லணுமோ அவ்வளோ அழகாக தெளிவாக சொல்லியிருக்காரு. அவரோட இந்த படத்தை அவர் சொந்த படமாக எடுத்து எவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக காசை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த படத்தை எப்படியாவது எடுத்து முடித்து அவர் எங்கே வெற்றி அடைஞ்சிருக்காருன்னா இந்த படத்தை தேட்டரில் கொண்டு ரிலீஸ் பண்ணியிருக்காரு பார்த்தீங்களா, இதுதான் இந்த படத்துடைய முதல் வெற்றி. இன்றைய காலகட்டத்தில் ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ண முடியாமல் எங்கள் சங்கத்திலேருந்து ஒரு 500 படம் பேலன்ஸாக இருக்குது. அந்த படத்தை ரிலீஸ் பண்ணவே முடியாமல் எல்லாம் கஷ்டப்படுறாங்க. ரிலீஸ் பண்ணுற கூட பணம் இல்லாத அளவுக்கு கஷ்டப்படுறாங்க. ஆனால் அந்த சூழ்நிலையில் இன்றைக்கி ஒவ்வொரு நடிகர்களும் இருக்கிற படத்தை தான் எல்லா தேட்டர்லையும் வாங்கி ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தில் எந்த நடிகரும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருமே இல்லை, எல்லாம் புதுமுகம். கதையை நம்பி மட்டும்தான் இயக்குனர் இந்த படத்தை எடுத்திருக்காரு. மிக அருமையாக தெளிவாக எக்கனாமிக்கலாக இன்னும் பணம் இருந்தால் இதை விட பெஸ்ட்டாக எடுப்பார். அவ்வளோ நாலேஜ் உள்ளவர் அவர். அவர் கூட நான் ஒர்க் பண்ணி பார்க்கும்போது தான் இந்த படத்தை எவ்வளோ சிக்கனமாக எடுக்க முடியும், எவ்வளோ தெளிவாக அந்த தேட்டரை கொண்டு போக முடியும்னு எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு. இன்றைக்கி படத்தை ரிலீஸ் பண்ணுறது மிக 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 பெரிய கஷ்டம்.
இண்டஸ்ட்ரியில் அவ்வளோ பெரிய கஷ்டம், போட்டிகள் நிறையா இருக்குது. படத்தை ரிலீஸ் பண்ணுறதுன்னு சாதாரண விஷயம் கிடையாது. 500 படம் ஒரு வருஷத்துக்கு ரிலீஸ் ஆகாமல் எடுத்து சும்மா கிடக்கு. இந்த சூழ்நிலையில் அவர் தேட்டருக்கு இந்த படத்தை கொண்டு வந்திருக்காருன்னா அவர் முதல்ல அந்த படத்தை ஜெயிச்சிட்டாருன்னு அர்த்தம். மக்கள் பார்க்குறாங்க பார்க்கலன்றது பெரிய பெரிய நடிகர் படத்தை பார்க்கலாம், இதில் கதை இருக்குது, நல்லா பார்க்கலாம். இதே இது அடுத்த வாய்ப்பு அவர் கொடுக்கும்போது இதை விட பெஸ்ட்டாக படம் பண்ணி ஜெயிப்பான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இயக்குநர்களுக்கு எல்லாருமே ஆடியன்ஸை சப்போர்ட் பண்ணுங்கள். புதிய வர்ற இயக்குநர்களுக்கு எல்லாரும் ஆதரவு கொடுங்க. இதில் நடித்த ஹீரோக்கெல்லாம் புதுசு புதுசு, அவங்களாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காங்க. யாருமே வந்து ட்ரைனிங் எடுத்தவங்க கிடையாது. சொல்கிறது அப்பப்போ செஞ்சு எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி சின்ன படங்களுக்கு நீங்கள் எல்லாரும் ஆதரவு கொடுத்து அதை வெற்றி பெற செஞ்சதுனால தான் நிறைய இயக்குநர்கள் நல்ல கதைகளை இந்த மக்களுக்கு கொடுப்பாங்கன்றதை உங்கள்கிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். எல்லாரும் தேட்டரில் வந்து பாருங்கள். பார்த்தவங்க பார்க்க சொல்லி மற்றவங்ககிட்ட கொஞ்சம் பேசுங்க. எங்களால் இந்த மாதிரி சின்ன சின்ன படங்களை தான் வெளியே கொண்டு வர முடியுது. பெரிய நடிகர்கிட்ட போனால் பல கோடி கேட்குறாங்க. பல கோடிகளை எடுத்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி அதுவும் லாஸ் ஆகுது, அதை வெளியே சொல்ல மாட்டாங்க. ஆனால் இந்த படம் அவர் சொந்த இயக்கத்தில் சொந்த பணத்தை போட்டு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காரு. நீங்கள் எல்லாம் படத்தை பார்த்து ஆதரவு கொடுக்கணும். எல்லாரும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன்.
இதில் ஒரு வில்லன் கேரக்டர் பண்ணியிருக்கேன். என் பேர் ஆதவன். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு படம் எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான காரியம். அதையும் எடுத்து முடித்தா கூட ரிலீஸ் பண்ணுறது அதை விட ரொம்ப கஷ்டமான சூழ்நிலையில் இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு டைரக்டரே தயாரிப்பாளராக இருந்து படம் எடுத்து அதை ரிலீஸ் பண்ணுறங்கிறது ஒரு சவாலான விஷயம். அது ஒரு மிகப்பெரிய சாதனையான விஷயம். அப்படி ஒரு விஷயத்தை எங்கள் டைரக்டர் திரு ஜானகிராமன் அவர்கள் தயாரித்து இந்த படத்தை இயக்கி இன்னைக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காரு. அதுக்காக எங்கள் படக்குழு சார்பாக இந்த கதராடையை அன்புடன் அணிவிக்கின்றோம். சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
சார், புதுமுகங்களாக சேர்ந்து இந்த படத்தை ஒரு நல்ல முறையில் ஒரு குடும்பமாக இருந்து எடுத்திருக்கோம். ப்ரெஸ் எல்லாம் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இந்த படம் ஜெயிக்கிறதுக்கு உங்களாலான விமர்சனங்களை எல்லா ப்ரெஸ்லையும் மீடியாவிலையும் சொல்லணும்னு குழு சார்பாக அன்போடு கேட்டுக்கிறேன் சார். நன்றி சார்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜடையனூர் ஜானகிராமன், படத்தோட டைரக்டர், ப்ரொடியூசர். எல்லாரும் ஆறு கண்களும் ஒரே பார்வைனாக்கா பேய் படமானு கேட்குறாங்க. பேய் படம் இல்லை இது. இது ஃபேமிலி வித் லவ் சப்ஜெக்ட்டு. நாங்கள் கிட்டத்தட்ட 30 வருஷமாக அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்துட்டு கஷ்டப்பட்டு அந்த படத்தை பண்ணியிருக்கேன். எல்லாம் தேட்டரில் வந்து பாருங்கள். எல்லாம் ஆதரவு கொடுக்குறவங்க எல்லாருக்கும் நன்றி.